நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் ஐயா அவர்கள் தான். ஸோ நம்ம ஆன்மீக பற்றின நிறைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் வந்து அவர் விடை கொடுக்க தான் இங்கே வந்திருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஸோ நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். சொல்லுங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும். அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த பிரம்ம முகூர்த்தம்ன்றது வந்து அதாவது தனிநபரோட வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு முக்கியமானது, அதில் வந்து இப்போ பிரம்ம முகூர்த்தத்தை இது செஞ்சால் நல்லது, அது செஞ்சால் நல்லதுன்றாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு விளக்குங்க ஐயா.
கண்டிப்பாம்மா. அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு வந்து பொதுவாக ஒரு சாராருக்கு மட்டும்தான் ஒரு காலத்தில் தெரிஞ்சிருந்தது. 2003 2002 வந்து நம்ம முதல்ல வந்து ஒரு தொலைக்காட்சியில் இதை பற்றி விரிவாக சொல்ல ஆரம்பித்தோம். அப்புறம் பலமுறை இதை பற்றி சொல்லிட்டாலும் அதை பற்றி குழப்பங்கள் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரே விஷயம் கூட இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. வாஸ்து பற்றி வரும்போது முதல் முதல்ல அந்த வாஸ்து பற்றி சொல்லும்போது இவ்வளோ குழப்பங்கள்லாம் இருக்காது. இப்போ யூடியூப்பை பார்த்து பார்த்துட்டு தவறான பதிவுகள் நிறையா இருக்குது. அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா குழப்பிக்கிறாங்க, இப்படி இருக்கக்கூடாதா அப்படி இருக்கக்கூடாதான்னு. அது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து 5 நிமிஷத்தில் முடிக்க வேண்டியதை ஒரு அரை மணி நேரம் விளக்கம் சொல்ல வேண்டியது இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, திரும்ப திரும்ப பதிவிட வேண்டியது இருக்குது.
ம்.
ஜென்ரலாக பிரம்ம முகூர்த்தங்கிறது 4:30 to 6 இதுதான் கணக்கு. ஆனால் அதிபிரம்ம முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. ஆல்மோஸ்ட் அது 3:20லேருந்து ஒரு 4:20னே வச்சுக்கலாம் உத்தேசமாக. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஹோரை எடுத்தாவே ஒரு நாளைக்கு வந்து 1 மணி நேரம் ஒரு ஹோரை. இப்போ புதன் ஹோரை அப்படின்னா 1 மணி நேரம் புதன் ஹோரை, எல்லாருக்கும் அது தெரியும். ஆனால் முதல் முதல்ல நம்ம சொன்னால் அதில் உட்பிரிவு இருக்குன்னு. அப்புறம் நிறைய பேர் அந்த உட்பிரிவை வச்சு குழப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதில் உட்பிரிவு இருக்காமல் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உட்பிரிவு இருக்குது.
ம்.
ஸோ இந்த 3:20ங்கிறது அதிபிரம்ம முகூர்த்தம், அதாவது ரொம்ப முக்கியமான நேரம். அது ஒன்றும் இல்லை. அது வந்து எப்படின்னா இந்த அண்ட சராசரத்தில், அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படிங்கிற மாதிரி அண்ட சராசரத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு வகையான கதிர் வீச்சுக்கள் அத்தனையுமே ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அப்படி நீங்கள் பீச்சுக்கு போனீங்கன்னா நல்ல ஒரு கூட்டம் இல்லாத நேரத்தில் ஒரு கடற்கரை ஓரமாக இருக்கீங்க அப்படின்னா, இன்றைக்கி பீச்சில் எக்கச்சக்கமான கூட்டம், அது வேறு விஷயம். இருக்கீங்கன்னா அந்த காற்று, அந்த சூழ்நிலை இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஹில் ஸ்டேஷன் போகிறீங்க. ஒரு டைம்லாம் ஹில் ஸ்டேஷன் அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். போயிருக்கீங்க ஒரு பேச்சுக்கு சொல்கிற உதாரணத்துக்கு, அங்கே போனோன்னு உங்கள் மனம் வந்து தானாகவே அமைதி அடையும், தானாக அமைதி அடையும். அது போல் ஒரு அமைதி அடையக்கூடிய நேரமாக இந்த நேரம் கருதப்படுது காலையில்.
ம்.
இன்றைக்கி உள்ளக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய டிராஃபிக்கு, காலையில் இன்றைக்கி 4 மணிக்கே டிராஃபிக் ஹெவியாக இருக்குது ஆன் ரோட்டில் பார்த்தீங்கன்னா. இந்த சூழ்நிலை இன்றைக்கி இதை முழுமையாக அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.
கண்டிப்பா.
இருந்தாலும் எவ்வளோ சத்தம் இருந்தாலும் சரி, உங்களால் மனசை அமைதியாக வச்சுக்க முடிஞ்சால் நீங்கள் ஒரு பெரிய வெற்றியாளர்னு தான் சொல்லணும்.
இது மாதிரி காலை நேரத்தில் அந்த 3:20லேருந்து 4:20, 4 மணின்னு வச்சுக்கோப்பேன், அதுக்குள்ளே வரக்கூடிய நேரம் அப்படின்னா அந்த ஓசோனில் வந்து ஒரு அருமையான ஒரு கதிர்வீச்சு. நான் எப்படி சொன்னேன், ஒரு மலை பிரதேசத்துக்கு போனால் எப்படி மனசு அமைதியாக இருக்கும், அது மாதிரி அமைதியாக இருக்க நேரம்.
ம்.
உதாரணத்துக்கு காலையில் எந்திரிச்சோன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அதிக சிந்தனை இருக்காது ரொம்ப நேரம். எப்பவுமே நம்ம தூங்கி எழுந்த உடனே ஒரு 15 நிமிஷம், கிட்டத்தட்ட 10 நிமிஷமாவது நம்ம மனம் வந்து ஆழ்நிலையில் இருக்கும்.
ம்.
தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் 10 நிமிஷம் ஆழ்நிலையில் இருக்கும். அதனால தான் நமக்கு வந்து அந்த நேரத்தில் நீங்கள் நினைக்கிறது நடக்கும்னு சொன்னாங்க. அஃபர்மேஷன்ஸ் வந்து நடக்கும்னு சொன்னது, உங்கள் வேண்டுதல்கள் நடக்கும்னு சொன்னால் அந்த நேரம் தான். ஏன்னா அந்த நேரத்தில் கண்ட குப்பையெல்லாம் நம்ம மைண்டில் இருக்காது.
ம்.
நேரம் ஆக என்ன ஆகும், நாளைக்கு யாருக்கு பணம் கொடுக்கணும், இன்றைக்கி யாருக்கு பணம் கொடுக்கணும், இன்றைக்கி யார் பணம் கேட்பா, இன்றைக்கி யார் நமக்கு பணம் தரணும், இன்றைக்கி என்ன வேலை இருக்குது அப்படின்னு ஒரு பரபரப்புக்கு வந்துடுவோம். ஸோ நம்ம வந்து அந்த ப்ரெசன்ஸில் இருக்க மாட்டோம். அதுக்கு தான் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்தது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த நேரத்தில் இயல்பாகவே அந்த நேரங்கிறது வந்து நம்ம சீக்கிரமாக பிரபஞ்ச வழியோட தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம் அதுதான்.
ஓகே.
அதனால் அந்த நேரத்தில் எந்திரிக்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஜெபம் பண்ணால் நிச்சயம் நடக்கும். தர்க்கத்துக்கு சிலர் கேட்குறாங்க, பேப்பர் போடுறவர், டீ கடைக்காரரு, ஹோட்டல் கடைக்காரங்களாம் சீக்கிரம் எந்திரிச்சிடுறாங்களே அப்படின்னு. அவங்களோட நோக்கம் வேறு. சரி, இந்த பிரம்ம முகூர்த்தம் எல்லாருக்கும் வேலை செய்யுமா செய்யாதா?
ம்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்தால் நிறைய பேர் அந்த நேரத்தில் எந்திரிச்சு எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு கேட்குறாங்களே, ஏன் கேட்குறாங்கல்ல?
<laughs>
அப்போ ஏன்னு ஒரு கேள்வி வரும்.
கண்டிப்பா.
ஏன்? இப்போ நீங்கள் அற்புதமான ஆலயம் திருப்பதி வெங்கடாஜலபதி, சரி, அடுத்தது திருச்செந்தூர்னு வச்சுப்போம்.
ம்.
திருப்பதி வெங்கடாஜலபதி, திருச்செந்தூர், அப்புறம் இன்னும் எடுத்தால் நார்த்தில் எடுத்தால் வைஷ்ணவி தேவி கோயில், அப்புறம் நிறைய இருக்குது. இப்போ இந்த பக்கம் கேரளா பக்கம் எடுத்தோன்னா எவ்வளவோ பகவதி அம்மன் கோவில் இருக்குது, சபரிமலை ஐயப்பன் கோயில் இருக்குது, இப்படி எல்லா கோயிலும் இருக்குது. இப்போ வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போயிட்டு வர 10 பேருக்கும் எல்லாமே நடந்துருதா அப்படின்னா இல்லை, எல்லாருக்கும் தெரியாது.
ம்.
ஏன் நடக்கல? அப்போனா நான் அடிக்கடி கேட்குற கேள்வி தான் இது, அடிக்கடி கேட்குற கேள்வி, கடவுளுக்கு அப்போ பாரபட்சம் இருக்கா? அதே போல தான் பிரம்ம முகூர்த்தமே. எப்படி ஆலயங்களுக்கு போயும் இப்படி சொல்லிக்கலாம், அதை கர்மாவோட லெவல் கூட இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் ஆலயங்களுக்கு போய் நடக்காது அப்படின்னு ஒரு பதிலையும் சொல்லிடலாம். மனம் எப்படி இருக்கோ, மன ரீதியாக நீங்கள் கடுமையான மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, கோபம், ஆத்திரம், இப்படி எல்லாத்தோடையும் நீங்கள் போகிறீங்க. நான் இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன், தமிழ்லையும் சொல்கிறேன்.
ம்.
போகிறீங்கன்னா அது ஆலயத்துக்கு போகிற பலன் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். உங்கள் நோக்கம் என்னவோ அதுதான். அதே போல் காலையில் எந்திரிச்சு உங்களே மன ரீதியாக நீங்கள் பலவிதமான குழப்பங்களையும் மனசை அமைதிப்படுத்த தெரியாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் இருந்துச்சு பிரயோஜனம் இல்லாமல் தான் போகும். அதனால தான் 10 பேர் செஞ்சு ஒரு 5 பேருக்கு நடக்குது, 5 பேருக்கு நடக்கலைன்னு இதுதான். ஒன்றுமே வேணாம், சாதாரணமாக இளநீ, ஆவாரம்பூ இது போல் விஷயங்கள் எடுத்துப்போம். இளநீ எல்லாம் நல்லதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. யாரை கேட்டாலும் இளநீ நல்லதுமா. ஏன் ஒருத்தருக்கு இளநீ ஒத்துக்க மாட்டேங்குது? ஒரு சிலர் எனக்கு இளநீ குடித்தா ஒத்துக்காது சார்.
இதில் வந்து ஆயுர்வேதத்தில் தயிரே ஒத்துக்கலைன்னுறாங்க, தயிர் சாப்பிடாதீங்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்கிறார் தயிரை சாப்பிட்டீங்கன்னா சுகர் குறையுங்கிறார். அது உண்மையும் கூட ஆக்சுவலாக.
ம்.
அடுத்தது வந்து ஆவாரம் பூவை கண்டால் சாவார் உண்டோன்னு ஒரு பழமொழியே உண்டு. ஆவாரம்பூ விசேஷமானது தான், ஆனால் ஒருத்தருக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, நெஞ்சு அடைக்குதுங்கிறாரு, மூச்சு விட முடியலைங்கிறாரு. அதுபோல் இந்த பிரம்ம முகூர்த்தம் ஒரு சிலருக்கு வேலை செய்யாமல் போகலாம். அவங்க மன அமைப்போ உடல் அமைப்போ இல்லை கர்மாவோட நிலையோ ஏதோ ஒன்று அவங்களுக்கு நெகட்டிவாக இருக்கலாம். அதனால் அவங்களுக்கு பயன் தராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிரம்ம முகூர்த்தமாக அது நல்ல விஷயந்தான், அருமையான விஷயந்தான். அதே போல் தான் ஒரு இளநியா அது நல்ல விஷயந்தான், ஒரு நெய்யா பசு நெய்யா ஒரிஜினல் நெய்யா நல்ல விஷயந்தான். ஒருத்தருக்கு ஒத்துக்காமல் போகலாம்.
ம்.
அதுபோல் அந்த பிரம்ம முகூர்த்தம் ஒரு சிலருக்கு வேலை செய்யாமல் போகலாம். அதிபிரம்ம முகூர்த்தம் யார் பயன்படுத்துகிறாங்கன்னா பிரயோக முறை பூஜைகள் செய்யக்கூடியவங்க, ஒருவேளை பஞ்சபட்சி தெரியாமல் இருக்கக்கூடியவர்கள், இல்லை பஞ்சபட்சி எனக்கு செட்டாகி வரதில்லை சார், கணக்கு பார்க்க முடியல அப்படிங்கிறவங்க, இல்லை எனக்காக நான் தினமும் வந்து ஒரு குறிப்பிட்ட வழிபாடு செய்கிறேன் அதுக்காக அப்படிங்கிறவங்க அந்த அதிபிரம்ம முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஸோ அதுக்கான பயிற்சி வேணும், அதுக்கான முத்திரைகள் வேணும், அதுக்கான மூச்சு பயிற்சி தெரியணும். இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி கிரியா யோகா ஃபேமஸ் ஆகிட்டு வருது. இன்றைக்கு உள்ளதில்லை, மிக மிக பழைய ஆதி காலத்தது. அதை பயிற்சி தெரிஞ்சவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணாங்கன்னா சீக்கிரமாக அதோட பலனை பார்க்கலாம். எல்லா யோகாவும் எல்லா தியான முறைகளுமே வந்து யோகானா நிறைய பேர் யோகாசனம் நினச்சிக்கிறாங்க. தியான முறைகளுமே அதிபிரம்ம முகூர்த்தத்துடைய முகூர்த்த நேரத்தில் பண்ணுறது விசேஷமான பலனை தரும்.
ஸோ கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் நேயர்களே. ஸோ நிச்சயமா நம்ம இன்னும் அடுத்த எபிசோட்ல இதை பத்தி இன்னும் இன் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.